அனைவருக்கும் வணக்கம். வேகம் எடுக்கும் இரட்டை இலை வழக்கு. ஒரு பக்கம் அதிமுக பாஜக கூட்டணி இன்னும் முழுவதுமாக மெர்ஜ் ஆகாத, அதாவது நல்ல ஒரு பிணைப்பு ஏற்படாத வேளையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டதே தன்னுடைய தலைமையை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜக கூட்டணிக்குள்ளாகவே வலுக்கட்டாயமாக போனார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய வேளையில இந்த இரட்டை இலை வழக்கு சம்பந்தமான விசாரணை தேர்தல் ஆணையத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இந்த இரட்டை இலை வழக்கு சம்பந்தமாக தேர்தல் ஆணையம் இந்த வழக்கை விசாரிப்பதற்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் வாதங்களை முன் வச்சாங்க எடப்பாடி பழனிசாமி தரப்பு. அதற்கு பின்பு நீதிமன்றமானது ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்க. பேரா பிப்டீன் பி, அதாவது பேரா பிப்டீன் பிக்கு உட்பட்டு கட்சியில பிளவு இருக்கா அப்படின்றத முதல்ல தேர்தல் ஆணையம் உறுதிப்படுத்தி கொண்டு அதற்கு பின்பு மேலே உள்ள விசாரிப்பதற்கு தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரம் இருக்கும் பட்சத்துல தேர்தல் ஆணையம் இந்த வழக்கை விசாரிக்கலாம், தேர்தல் ஆணையம் இதுல ஒரு இறுதி முடிவை எடுக்கலாம்னு சொல்லிட்டு நீதிமன்றமானது ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஆரம்பத்துல எடப்பாடி பழனிசாமி தரப்பு தேர்தல் ஆணையத்திற்கு இந்த வழக்கை விசாரிப்பதற்கே அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னவங்க நான்கு வாரத்திற்குள்ளாக நான்கு வாரத்திற்குள்ளாக இந்த வழக்கை விசாரித்து ஒரு இறுதி தீர்ப்பை தேர்தல் ஆணையமானது கொடுக்க வேண்டும் சொல்லிட்டு திரும்ப ஒரு மனுவை வந்து நீதிமன்றத்தில் போட்டாங்க. அது சம்பந்தமான விசாரணை நீதிமன்றத்தில் வரும்பொழுது நீதியரசர்கள் எட்டு வார காலத்திற்குள்ளாக இந்த வழக்கு சம்பந்தமான விசாரணையை தேர்தல் ஆணையமானது நடத்தி முடிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு உத்தரவை பிறப்பிச்சாங்க. அதற்கு பின்பு தற்பொழுது காலங்கள் உருண்டு ஓடிவிட்டன. ஏறக்குறைய எட்டு வாரங்களுக்கு மேலாக ஆகிவிட்டது. அதே போல அனைத்து தரப்பு வாதங்களையும் இந்த வழக்கு பிரதிகளாக இருக்கக்கூடிய ஐயா ஓபிஎஸ் அவர்களாக இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமி தரப்பாக இருக்கட்டும், அண்ணன் ஓபிஆர் அவர்களாக இருக்கட்டும், திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி அவர்களாக இருக்கட்டும், கே சி பழனிசாமி அவர்களாக இருக்கட்டும், ராம்குமார் ஆதித்தன் அவர்களாக இருக்கட்டும், பெங்களூரு புகழேந்தி அவர்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாத்துக்கிட்டுமே வந்து இந்த வழக்கு சம்பந்தமாக அவர்கள் தரப்பு அவர்கள் தரப்பு விளக்கத்தை முதல்ல கேட்டு அறிஞ்சிருக்கிறாங்க. அனைத்து தரப்பினருமே வந்து தங்களுடைய விளக்கத்தை எழுத்துப்பூர்வமாகவும் தேர்தல் ஆணையத்தில் சமர்ப்பித்திருக்கிறாங்க. அந்த எழுத்துப்பூர்வமான அந்த வடிவத்தை முழுவதுமாக தேர்தல் ஆணையம் படித்து முடித்த பின்புதான் அடுத்த கட்ட நகர்வை, ஏன்னா இது வந்து முதற்கட்ட விசாரணை தான், இன்னும் முழுமையாக விசாரணை நடத்தி முடிக்கப்படவில்லை. முதற்கட்ட விசாரணையின் அடிப்படையில் யார் யாருடைய வாதங்கள் ஏற்புடையதாக இருக்கிறது, யார் யாருடைய மனுக்களை ஏற்றுக்கொள்ளலாம், இல்லை மற்ற மனுக்களை நிராகரித்து விடலாமா என்கின்ற நிலைக்கு தேர்தல் ஆணையம் இன்னும் வரவில்லை. அதற்கே காலங்கள் வந்து இன்னும் ஆகும் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. அப்படி இருக்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் தற்பொழுது நீதிமன்றத்தில், சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனுவை வந்து போட்டாங்க. எங்களுக்கு வந்து எப்பொழுது தேர்தல் ஆணையமானது இந்த வழக்கை விசாரித்து முடிப்பாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வந்து நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது, ஆகையினால இது வந்து வெகு நாட்களுக்கு இழுக்கக்கூடாது, நாங்கள் தேர்தல் களத்திற்கு செல்ல வேண்டும், இந்த வழக்கை காரணம் காட்டி எங்களுக்கு வந்து ஒரு பின்னடைவாக அமைந்துவிடும் தேர்தல் களத்தில்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் ஒரு மனுவை வந்து போட்டிருந்தாங்க. அதன் அடிப்படையில் கடந்த நான்காம் தேதி அன்று, அதாவது ஜூலை நான்காம் தேதி அன்று இந்த வழக்கு விசாரணையானது வந்தது. தேர்தல் ஆணையமும் இதுல வந்து நேரடியாக ஆஜராகி அவர்கள் தரப்பு விளக்கத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுல எடப்பாடி பழனிசாமி அவருடைய தரப்பு வழக்கறிஞர்கள் வந்து வாதத்தை முன்வைக்கிறாங்க. எப்படி வாதத்தை முன்வைக்கிறாங்க? ஏற்கனவே இந்த வழக்கை நான்கு வாரத்திற்குள்ளாக விசாரணை பண்ணி முடிக்க வேண்டும் என்று சொல்லி நீதிமன்றமே சொல்லி இருந்தது என்று சொல்லி எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் நீதிமன்றத்தில் வாதத்தை முன் வச்சாங்க. அப்பொழுது நீதியரசர் குறுக்கிட்டு, நாங்க எப்ப சொன்னோம் நாலு வாரத்திற்குள்ளாக இந்த வழக்கு வந்து நடத்தி முடிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி நாங்க எப்ப சொன்னோம்? நீங்க தான் வேண்டுகோளாக வைத்தீர்களே ஒழிய நாங்க எந்த இடத்துலையும் நான்கு வாரம் என்று சொல்லி எந்த ஒரு கெடுவையும் நாட்களையும் நாங்கள் வந்து குறிப்பிடவில்லை என்று எடப்பாடி பழனிசாமி தரப்பினருக்கு ஒரு கொட்டை நீதியரசர்கள் வச்சாங்க. அதற்கு பின்பு இந்த வாதம் வந்து தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த வழக்கு பிரதிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கே வந்து முறையாக இந்த காப்பி வந்து, அதாவது சொல்லுவாங்கல்ல, ஒரு தகவல் வந்து கொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஏற்கனவே தீர்ப்பான ஒரு வழக்கை மறுபடியும் விசாரணைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த வழக்கில் இருக்கக்கூடிய பிரதிகள் இருப்பாங்கல்ல, மற்றவர்கள் இருப்பாங்கல்ல, அப்ப அவங்களுக்கெல்லாம் இவங்களுடைய அந்த மனுவுடைய ஒரு காப்பியை வந்து அவங்க எல்லாத்துக்குமே வந்து கொடுக்கணும். அது வந்து முறை. ஆனா அதுவே வந்து எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் கொடுக்காம கொடுத்தது போல நாங்க வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு மனுவை வந்து நாங்க அனுப்பிச்சுன்னு சொல்லிட்டு ஒரு ரெக்கார்டை கிரியேட் பண்ணிக்கிட்டு யாருக்குமே இந்த தகவலை வெளியில ஸ்ப்ரெட் ஆக விடாம நீதிமன்றத்தில் வச்சு இந்த வழக்கை கமுக்கமா முடிச்சிடணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் பல முயற்சிகளை எடுத்ததாகவும், அப்பொழுது தேர்தல் ஆணையம் தங்கள் தரப்பு விளக்கத்தை முன்வைக்கும் பொழுது நாங்கள் முதற்கட்ட விசாரணையவே வந்து இன்னும் முழுவதுமாக முடிக்கப்படவில்லை, குறிப்பிட்ட கால அவகாசத்திற்கு உள்ளாக இதை நடத்தி முடிக்க முடியாது, ஒவ்வொரு பாயிண்ட் பை பாயிண்டாக தான் நாங்கள் வந்து பார்க்க முடியும். தற்பொழுது முதற்கட்ட விசாரணையை நாங்கள் வந்து ஆரம்பித்திருக்கிறோம். ஆகையினால விரைவில் நாங்கள் இந்த வழக்கை வந்து விசாரணை பண்ணி முடிப்போம்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையமானது நீதிமன்றத்தில் அவர்களுடைய தரப்பு விளக்கத்தை கொடுத்திருக்கிறாங்க. இப்போ ஏன் எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் அவசர அவசரமாக நீதிமன்றத்திற்கு போறாங்க? நாலு வாரத்துக்குள்ளாக எங்களுடைய வழக்கை முடிக்க வேண்டும்னு சொல்லி சொல்றாங்க, இறுதி தீர்ப்பை கொடுக்கணும்னு சொல்றாங்க. இதெல்லாம் ஏன் சொல்றாங்க அப்படின்னா, பாஜகவுடனான கூட்டணி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமைத்ததே வந்து தன்னுடைய தலைமையை உறுதிப்படுத்தி கொள்வதற்காகத்தான். அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்பொழுது இந்த கூட்டணி தற்பொழுது முறியக்கூடிய ஒரு விளிம்புல இருக்கு. பார்த்தோம் அப்படின்னா கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்றாங்க. அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அமையும் சொல்லிட்டு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் என்ன சொல்றாங்க, நாங்க தனிச்சு தான் வந்து ஆட்சியை தமிழ்நாட்டில் அமைக்க போறோம், இங்க கூட்டணி ஆட்சிக்கெல்லாம் வேலையே இல்லைன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் சொல்றாங்க. டிடிவி தினகரன் அவர்கள், அமமுகவுடைய பொதுச் செயலர் டிடிவி தினகரன் அவர்கள் என்ன சொல்றாங்க, இங்க வந்து கூட்டணி மந்திரி சபை தான் அமையும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இன்னொரு குண்டத்தை தூக்கி போடுறாரு. அதே போல எடப்பாடி பழனிசாமி அவருடைய அணியை சேர்ந்த முன்னாள் எம்பி, தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவருடைய அமைப்பு செயலராக இருக்கக்கூடிய அன்வர் ராஜா அவர்கள் என்ன சொல்றாங்க, பாஜகவுடைய எண்ணம் துளியும் இங்க பலிக்காது, பாஜக தமிழ்நாட்டில் காலூன்றவே முடியாது, பாஜகவோடு நாங்கள் கூட்டணி வைத்த காரணத்தினால சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை நாங்க இழந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வெடியை தூக்கி போறாரு. அப்ப அதிமுக பாஜக கூட்டணியானது இன்னும் முழுவதுமாக மெர்ஜ் ஆகல. அப்படி இருக்கும் பொழுது இந்த கூட்டணி எப்பொழுது வேண்டுமானாலும் முறியக்கூடும். ஆகையினால நம்ம பாஜகவோடு கூட்டணியில இருக்கும் பொழுதே நம்மளுடைய தலைமையை உறுதிப்படுத்தி கொள்ளும் விதமாக தேர்தல் ஆணையத்தில் பாஜகவினுடைய ஆதரவை பயன்படுத்தி நமக்கு சாதகமான தீர்ப்பை வாங்கி நம்ம தான் அதிமுகவினுடைய ஒற்றை தலைமை, நம்ம தான் அதிமுகவிற்கு பொதுச் செயலாளர் என்கின்ற அந்த நிலையை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போல டிசம்பர் மாதத்திற்கு மேல இந்த கூட்டணியே முறிஞ்சாலும் கூட நமக்கு நல்லதுதான். நம்ம விஜய் அவர்களை நம்மளுடன் அந்த கூட்டணிக்குள்ள இழுத்துக்கிட்டு நம்ம முதலமைச்சர் ஆவதற்கான அந்த வேலையை வந்து நம்ம செய்யணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது பாஜகவை எப்படி நம்ம வந்து கழட்டி விட்டோமோ அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக அந்த டிசம்பர் மாதத்திற்கு முன்பாகவே கூட இந்த வழக்கெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம தான் அதிமுகவிற்கு ஒற்றை தலைமை என்கின்ற நிலை வந்துருச்சு அப்படின்னா பாஜகவை நம்ம கழட்டி விட்டு விட்டு மிக பலமான ஒரு கூட்டணியை நம்ம உருவாக்கணும். ஒருங்கிணைந்த அதிமுகவையும் உருவாக்கி விடக்கூடாது, பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்களையும் கட்சியில சேர்த்துக்கிற கூடாது. நம்ம தான் கட்சி, கட்சினா நம்ம தான் அப்படின்ற ஒரு நிலையை உருவாக்க வேண்டும் என்கின்ற நிலையில தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அதனுடைய விளைவாகத்தான் தொடர்ந்து இந்த இரட்டை இலை வழக்கை விரைந்து விசாரித்து முடிக்க வேண்டும் என்று சொல்லி தொடர்ந்து அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. ஜூலை பத்தாம் தேதி அன்று அடுத்த ஹியரிங் வந்து வர இருக்கிறது. அதுல அடுத்த கட்ட நகர்வுகள் என்ன என்பது பற்றி தேர்தல் ஆணையம் அவர்கள் தரப்பு விளக்கத்தை கொடுக்க இருக்கிறாங்க. விரைவில் இந்த இரட்டை இலை வழக்கு சம்பந்தமாக ஒரு இறுதி தீர்ப்பானது உறுதியாக பிறப்பிக்கப்படும். அதிமுகவை பொறுத்தவரை கட்சியினுடைய விதிதான் முக்கியம். ஏன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய விதி என்ன? கட்சியினுடைய உச்சபட்ச அதிகாரத்தை தேர்ந்தெடுக்கக்கூடிய அதிகாரம் கட்சியினுடைய கடைக்கோடி தொண்டர்களுக்கு தான் இருக்கிறது என்று சொல்லி சொன்னாங்க. அதே போல அந்த விதியை எக்காரணம் கொண்டும் மாற்றக்கூடாது என்று சொல்லி ஒரு உயிலையும் எழுதி வச்சிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்று அதிமுகவிற்கு தலைமையாக இருக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். அது வந்து அதிமுக அல்ல, அபகரிப்பு திமுகவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையாக இருந்து கொண்டிருக்கிறார். பத்து மாவட்ட கழக செயலர் வந்து முன்மொழியணும், பத்து மாவட்ட கழக செயலர் வந்து வழிமொழியணும், ஐந்து ஆண்டுகள் தலைமை கழக நிர்வாகியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி சாதாரண கடைக்கோடி தொண்டர்கள் எக்காரணம் கொண்டும் கட்சியினுடைய உச்சபட்ச பதவிக்கு வந்துவிடக்கூடாது, தொண்டர்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பறிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இது போல ஒரு சூழ்ச்சியை செஞ்சு பணம் வைத்திருப்பவர்களும் அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடியவர்களும் அதிமுகவுடைய தலைமைக்கு போட்டியிடலாம் என்கின்ற ஒரு நிலையை உருவாக்கி வைத்திருக்கிறார். ஆகையினால தேர்தல் ஆணையத்தில் இது பற்றி முழு விசாரணை நடைபெறும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த ஒற்றை தலைமை என்கின்ற அந்த பிம்பத்தை கட்டமைத்து வைத்திருக்கிறார் இல்லையா, அது சுக்குநூறாக உடையும். கட்சிக்கு தலைமையாக ஒருங்கிணைப்பாளராக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மீண்டும் அந்த அரியணையில வந்து அமர்வார். ஒருங்கிணைந்த அதிமுகவை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் உருவாக்குவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்துல இருபெரும் தெய்வங்களுடைய ஆட்சியை ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய தலைமையில அமைய வேண்டும் என்பதுதான் அதிமுக தொண்டர்களுடைய ஏக்கமாகவும் எண்ணமாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. பொறுத்திருப்போம், ஒன்றுபடுவோம், ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கிடுவோம். எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு என்று நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தீய சக்தி திமுக ஆட்சிக்கு விடை கொடுத்துருவோம். நன்றி, வணக்கம்.